எல்லாருமே நல்லா இருக்காங்க, என் கூட பிறந்தவங்க என் கூட படிச்சவங்க எல்லாமே நல்லா இருக்கான், நான் மட்டும் நல்லா இல்லையே. காரணம் என்னன்னா நம்மளுடைய கையில் காணப்படக்கூடிய கிரக திசைகள், கிரகங்கள், ரேகைகள் தான். அதை நல்லா பார்த்துங்க. இப்போ நம்ம கையில நம்ம சூரிய மேட்டில் ஒரு வளையம் இருக்கு, ஒரு ரவுண்ட் இருக்கு, ஒரு வட்டம் இருக்கு. அந்த வட்டம் இருந்தா மிக சிறந்த அமைப்பு, நல்ல வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்கன்னு சொல்லலாம். இங்க ஒரு சதுரம் இருக்கு சார், சதுரம் இருக்கு. இப்ப உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாழ்க்கையில மேல்நிலைக்கு வந்துருவாங்க. நல்ல ஒரு அதிர்ஷ்டம். பணத்தை கண்டு மயங்காதவர்கள் இவர்கள். இவர்கள் வாழ்வில் மிகச்சிறந்த அமைப்பு. நல்ல பொருளாதாரம், நல்ல செல்வம், நல்ல பேரு, புகழ், செல்வம், செல்வாக்கு எல்லாம் வந்துடும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது இவர்கள் முயற்சி பண்ணி சம்பாதிச்சதா இருக்கும். நல்லா பார்த்துங்க. பேரா இருக்கட்டும், புகழா இருக்கட்டும், சொத்தா இருக்கட்டும், சுகமா இருக்கட்டும், இவங்க முயற்சி பண்ணி இவங்களே சம்பாதிச்சதா இருக்கும். இந்த சூரிய மேட்டில் இந்த மாதிரி சதுரம் இருந்தா.